காரைக்கால் மாவட்டத்தை சேர்ந்த 13 வயசு சிறுவன், அதாவது சம்பவத்தன்னைக்கு ராத்திரி ரொம்ப நேரம் ஆகி அவன் வந்து வீடு திரும்பலை. கடைசியில் பார்த்தீங்கன்னா திருமலைராஜன் அப்படிங்கிற ஆற்று பாலத்துக்கு கீழே அவனுடைய சடலம் கண்டெடுக்கப்படுது. அவன் எப்படி இறந்தான், யாரால் கொல்லப்பட்டான், எதுக்காக கொல்லப்பட்டான் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சம்பவத்தன்னைக்கு அந்த பையன் உடல் வந்து ஆற்று பாலத்துக்கு கீழே கிடைக்கப்படுது. உடலை கைப்பற்றி வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க போலீஸ். விசாரணையில் அது அந்த காணாமல் போன சிறுவன் தான் அப்படிங்கிறது தெரியுது. மேலும் விசாரிக்கும் போது அந்த பையன் அன்னைக்கு சம்பவத்துக்கு அன்னைக்கு பக்கத்து வீட்டு பையன் கூட விளையாடிக்கிட்டு இருந்தான் அப்படிங்கிற தகவலும் கிடைக்கப்படுது. உடனே அந்த பக்கத்து வீட்டு பையனை போய் விசாரிக்காங்க. அந்த பையனுக்கு எத்தனை வயசுனா 17 வயசு தான் ஆகுது. அந்த பையனை போய் விசாரிக்கும் போது பல திடுக்கிடும் தகவல்கள் வந்து வெளியாகுது. என்ன அப்படின்னா, அந்த பையன் வந்து அந்த பக்கத்து வீட்டு பையன் இருக்கான்ல, அந்த பையனோட தங்கச்சி, அந்த பையனோட தங்கச்சியை தவறாக பார்த்துருக்குறான், தவறான கண்ணோட்டத்தில் பார்த்துருக்குறான். சம்பவத்தை அன்னைக்கு அந்த சின்ன பையனுக்கு பர்த்டே. ஸோ கேக் வெட்டுறதுக்காக இந்த 17 வயசு பையனை வீட்டுக்கு கூப்பிட்ருக்காங்க. அப்போது அந்த பையன் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட தவறாக நடக்க முயற்சி பண்ணியிருக்கான். அதோட தப்பாக நடந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கிட்ட வற்புறுத்தி கையை பிடிச்சி இழுத்து கூப்பிட்டு போயிருக்கிறான். ஸோ இதை தட்டி கேட்ட அந்த 13 வயசு சிறுவனை கத்தியால் 10 இடத்துல குத்திருக்கானாங்க. கழுத்து, தலை, கை, கால். அது மட்டும் இல்லாமல் அவனோட வாயில் வந்து துணியை வச்சு அடைச்சிருந்துருக்கானான். அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தி அவனை கொன்றுருக்கிறான். கொன்னுட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி போயிருந்திருக்கான். இப்போ போலீஸ் வந்து அவனை போய் அரெஸ்ட் பண்ணி அவனோட போக்சோ பிரிவில் அவனை அரெஸ்ட் பண்ணி கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. ஸோ அவன் வந்து அந்த கத்தி க்ளவுஸ்லாம் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருக்கான். ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்கான். எவ்வளோ பிளான் பண்ணி பண்ணியிருக்கான் பாருங்கள். 17 வயசு ஆன பையன். அப்போது நம்ம சமுதாயம் எந்த நிலமையில இருக்குது, அவன் அந்த அளவுக்கு அவன் வக்கிர புத்தி அவன் மனசுக்குள்ளே இருந்திருக்குன்னா அந்த தூண்டுறதுக்கு எது காரணமாக இருந்திருக்குது, அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சம்பவம் இதுதான் அந்த சம்பவம் மக்களே. இது எதனால் இந்த மாதிரி நடக்குது? நம்ம நாட்டில் 13 வயசு பையன், 16 வயசு பையன், 12 வயசு பையன்லாம் கொலை பண்ணுற அளவுக்கு ஆகி போயிருக்குன்னா நிறைய காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து மதுன்னு சொல்லலாம், இன்னொன்று வந்து போதை, இன்னொன்று கஞ்சா, இன்னொன்று வந்து சினிமா. சினிமா வந்து நிறைய நல்ல விஷயங்களை சொன்னாலும் நிறைய சினிமாக்கள் தவறான விஷயங்களையும் சொல்லுது. ஸோ இந்த தவறான விஷயங்களை வந்து சின்ன பையங்களால் தவிர்த்து கொள்ள முடியாது. நம்ம பெரியவங்க வந்து தவறான விஷயங்களை தவிர்த்துடலாம். ஆனால் சின்ன பசங்களுக்கு அது தெரியாது. தவறான விஷயந்தான் நல்ல விஷயம் மாதிரி தெரியும் அவங்களுக்கு. ஸோ அவங்கள வந்து தள்ளி வைக்க முடியாது. ஸோ அது இந்த சினிமா வந்து நல்ல சினிமா வரணும், இல்லைன்னா அந்த சினிமா வந்து பேன் பண்ணப்படணும், தடை பண்ணப்படணும் தான் நான் சொல்லுவேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா சினிமாவை அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்கிட முடியாது. அதில் காமிக்கிற காதல் காட்சிகள் மேலே வேறும் சில வக்கரமான காட்சிகள், மது போதையை அந்த குடிக்கிற காட்சிகள், இதெல்லாம் பார்த்து சிறுவர்கள் கண்டிப்பாக கெட்டு போகிறாங்க. அதைப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அது அவ்வளோ வக்கர புத்தி அந்த சினிமா வந்து ஏற்படுத்துது சின்ன பசங்களோட மனசில். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி சினிமா வந்து சிறுவர்களுக்கு போட்டு காமிக்காதீங்க. அடல்ட்டு சினிமாவே சின்ன பையங்களாம் போய் பார்க்குறாங்க. ஸோ அதில் எவ்வளோ அசிங்கமான காட்சிகள் வரும், அதை பார்க்கும்போது மனசில் எப்படி அவங்களுக்கு தோணும். ஸோ தயவு செஞ்சு அந்த மாதிரி சினிமாக்கள் வந்து தடை செய்யப்படணும். அப்படி தடை செய்யப்பட்டால் இந்த மாதிரி குற்ற சம்பவங்கள்லாம் நடக்காது. இதுதான் பாதி காரணம். அதில் காட்டப்படுற காட்சிகளை அப்படியே பார்க்குறாங்க, மனசுக்குள்ளே ஏறுது. அந்த மனசுக்குள்ளே ஏறணுன்னா அதை அப்படியே நம்ம பண்ணுனா என்ன அப்படிங்கிற மாதிரி சிந்தனைகள் கண்டிப்பாக வரும். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி சினிமாக்கள்லாம் தடை செய்யப்படணும்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மது போதை இந்த இதெல்லாம் தடை பண்ணால் தான் இந்த மாதிரி குற்றங்கள்லாம் கண்டிப்பாக குறையும். வெறுமனே தண்டனை மட்டுமே கொடுத்ததுனால இந்த குற்றங்கள் குறையுமானா குறையும், ஆனால் அதை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாது. இந்த மாதிரி மது போதை, கஞ்சா, சினிமா, அசிங்கமான சினிமாக்கள் இதெல்லாம் தடை பண்ணப்பட்டால் தான் கண்டிப்பாக அந்த மாதிரி குற்றங்கள்லாம் குறையும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சம்பவம் சந்திக்கலாம். வந்து.